புரிந்துக்கோங்க, பிரச்சனை நம்ம குடும்பத்தில் இருக்குது, அப்படிதானே? ஒரு கணவனால பிரச்சனையோ மனைவியால் பிரச்சனையோ சத்துருவால பிரச்சனையோ பிரச்சனை இருக்குது. இப்போ பிரச்சனை நடுவில் மாட்டிக்கிட்டு யாரோ ஒருத்தவங்க இருக்கிறாங்க, நீங்களோ உங்கள் வீட்லேயோ உங்கள் பிள்ளையோ யாரோ ஒருத்தவங்க அந்த பிரச்சனையில் இருக்கிறாங்கன்னா, அந்த பிரச்சனையில் இருக்கிறாங்கன்ட்டு நீ ஓடி போய் நீ என்ன பண்ணாத, அந்த பிரச்சனைக்குள்ளே நீ போவாத, பிரச்சனைக்குள்ளே அவங்க இருக்கட்டும். நீ எங்கே போகணும்னா தேவ சமூகத்துக்கு நேராக என்ன பண்ணணும், போகணும். ஆமென். ஆண்டவர் கொடுக்குற ஒரு ஆலோசனை, பிரச்சனை இருக்கு, சத்துரு மேற்கொள்ள வந்துட்டு அமலேக்கியர் கொல்ல வரா, இஸ்ரவேலரை மேற்கொள்ளணும்னு வரா. இப்போ அதுக்கு என்ன பிளானு? நீ போய் என்ன பிரச்சனை அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணு. நான் எங்க போறேன்? தேவ சமூகத்துக்கு என்ன பண்றேன், போறேன். அதுக்கு தான் உங்க அடிக்கடிக்கு சொல்லுவேன், குடும்பத்தில் ஒன்றாவது உருப்படியாக இருந்துச்சுன்னா குடும்பத்தை எல்லாத்தையும் என்ன பண்ணிடலாம், காப்பாற்றுவதற்கு 99% வாய்ப்பு. ஒன்று கூட உருப்படி இல்லாமல் அது கூட 3 பேர் 4 பேரோட.